Gowtham 360 வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஒரு UNBOX review தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் எனக்காக பர்த்டேக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தது. இந்த ப்ராடக்ட் என்ன, இந்த ப்ராடக்ட்னால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து நம்ம ஓபன் பண்ணிக்கலாம்.
ஏய், சுத்தியல எதுக்கு எடுக்கிற?
இது ஒரு பில்லோ, தலகாணி. ஸோ இந்த தலகாணி பத்தின review தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நல்லா சுத்திட்டாங்க. இந்த தலகாணி பார்த்தா அவ்வளோ ப்ரீமியமா இருக்கு. ஏன் ரெண்டு தலகாணி தாங்க, ஒண்ணுதான் இருக்குதா? பாருங்க மக்களே, தலகாணி இங்க பாருங்க. கிரே ஒயிட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா டீசென்ட் லுக்ல கொடுத்துருக்காங்க அந்த தலகாணி. ஐயோ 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 ஐயோ, பெருசாகுது பாருங்க. ரெண்டு தலகாணி பெருசா உடஞ்சு பிஞ்சிட்டு போயிரும் போல. ரொம்ப சின்னதா இருந்தது தலகாணி. வெளியில எடுத்த உடனே பாருங்க எப்படி உப்புது பாருங்க. ஸோ ரெண்டு தலகாணி வாங்கியிருக்கோம். வாசனை நல்லா புதுசா வாங்கின ட்ரெஸ்ஸு மாதிரி நல்லா வாசனை பயங்கரமா இருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இருந்த கழுத்து வலி, முதுகு வலிலாம் ரொம்ப நாளாவே இருக்கு. நான் வேற படுக்கும்போது சைடு ஸ்லீப்பர், அதாவது ஒரு பக்கமா நான் படுப்பேனா, ஒரு பக்கமா படுக்கும்போது கழுத்தை இப்படி சாச்ச மேனிக்கு படுத்து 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 இந்த பக்கம் கழுத்து வலிக்கவும், இந்தான திரும்பி படுத்தா இந்த பக்கம் கழுத்து வலிக்கவும், சரி மலாந்து படிக்கலாமான்னு படுத்தா கழுத்து இப்படி மடக்கிட்டு இப்படி வலிக்கவும், எனக்கு இந்த மாதிரி வலியை தாங்கவே முடியல. நம்மளுக்கு பெரும்பாலும் காலையில் எந்திரிச்சோன்னா உடம்பு வலிக்குது, கழுத்து வலிக்குது, முதுகு வலிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா முதல்ல தலகாணி தான். தலகாணி நல்ல தலகாணியே இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த கழுத்து இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா வலி இருக்கும். கழுத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த கீழே இருக்கிற முதுகு வரைக்கும் உங்களுக்கு வந்து பெயின் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாரும் என்னென்ன சொல்லுவாங்க, ஒரு யோகா பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை ஒரு டாக்டரை போய் பாருங்கன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு நல்ல பெட்டும் ஒரு நல்ல தலகாணி இருந்துச்சு அப்படின்னா நம்மளால ஒரு பாடி பெயின் இல்லாம நம்மளால இருக்க முடியும். நம்ம பைக் ஓட்டுறோம், ரொம்ப நேரம் சேர்ல உட்காந்துட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு பாடி பயங்கரமா பெயினா இருக்கும், முதுகு வலிக்கும், கழுத்து வலிக்கும். இதுக்கெல்லாம் மொதல் காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம நைட்டு தூங்குற விதம் தான். அப்படி பார்க்கும்பொழுது நம்ம இந்த மாதிரி தலகாணி வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கழுத்து வலி குறையும், முதுகு வலி குறையும், அவ்வளவுதான். இது ரொம்ப சாஃப்டா இருக்கு. இதுல நம்ம போட்டு படுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டா இருக்கும். இந்த தலகாணியில வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபைபர் வந்து 650 கிராம் கொடுத்துருக்காங்க. இதுல ஃபேப்ரிக் வந்து 250 GSM கொடுத்துருக்காங்க.
இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குது இல்லையா அந்த தலகாணி, வெயில் காலத்துலயும் சரி குளிர் காலத்துலயும் சரி எந்த மாதிரி காலத்துலயும் இந்த தலகாணி ஹீட் ஆகாது, ஜில்லுன்னு இருக்கும். அப்படி தலைக்கு நீங்க போட்டு படுக்கும்போது அப்படி சில்லுன்னு இருக்கும், அப்படி தூக்கம் அப்படி வரும். இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா நான் உங்ககிட்ட காட்டுறேன் இருங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜிப்பு வச்சு கொடுத்துருக்குறாங்க. உள்ள வந்து பஞ்சு இருக்கும். அந்த ஜிப்பு ஓபன் பண்ணி உள்ள இருக்கிற பஞ்சு நீங்க வந்து வெளியில எடுத்துக்க முடியும், நம்ம துவைச்சிக்க முடியும். இந்த பஞ்செல்லாம் வெளியில எடுத்து போட்டுட்டு நீட்டா துவ துவ துவன்னு துவைச்சிட்டு அதுக்கப்புறம் பஞ்செல்லாம் உள்ள இன்சர்ட் பண்ணி ஒரு ஜிப்பை போட்டோம்னா முடிஞ்சது. ஹைட் அதிகமா இருக்குதா, இதுல இருந்து பஞ்சு எடுத்துக்கலாம். பாதி பஞ்சு எடுத்துட்டு நம்ம கம்மியான ஹைட்ல நம்ம படுக்க முடியும். இல்ல ஹைட் வேணும் அப்படின்னா பஞ்சு இன்னும் நிறைய இன்க்ளூட் பண்ணி நம்ம படுக்க முடியும். நம்ம அமேசான்ல வாங்குறதுக்கு ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரீமியம் லுக்ல இருக்கிற ஒரு தலகாணி நம்ம ஒரு 600 ரூபாய்க்கு வாங்கிக்க முடியும். அண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து 3 மந்த் வாரண்டி கொடுக்குறாங்க. தலகாணிக்கெல்லாம் மோஸ்ட்லி யாருமே வாரண்டி கொடுக்கறது இல்லை. பட் இருந்தாலும் இந்த தலகாணிக்கு ஒரு 3 மந்த் வாரண்டியும் கொடுக்குறாங்க. நம்ம முதுகு வலி, கழுத்து வலி, உடம்பு வலிக்கெல்லாம் ஒரு டாக்டரை போய் பார்த்தோம் அப்படின்னா 2000ல இருந்து 3000 வரைக்கும் ஃபீஸ் வாங்குவாங்க. நம்ம டெய்லி லைஃப்ல ரொட்டீனா செய்யக்கூடிய சில கேஜெட்ஸ் நாம இந்த மாதிரி வாங்குறதுனால நம்மளுக்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஹெல்த் பெனிஃபிட் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட் பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சாஃப்டான தலகாணி வாங்கிக்கோங்க. ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல ஒரு தலகாணி வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த பிராண்ட் வந்து நான் சஜஸ்ட் பண்றேன். ஸோ இந்த தலகாணி நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க கிளிக் பண்ணும்போது என்ன விலையில இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? இந்த மாதிரி வேற ப்ராடக்ட் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம அதையும் வாங்கி review பண்ணி பார்க்கலாம். இது வந்து நான் ரொம்ப நாளா கேட்டிருந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா என்னோட பர்த்டே அன்னைக்கு எனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. சத்தியமா நான் சொல்றேன், வேற ஏதாச்சும் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தா கூட ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்க மாட்டேன். இந்த தலகாணி எனக்கு ப்ரெசென்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஸோ நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு தலகாணியும் இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேல நாமளே ஒரு கவர் வந்து நம்ம போட்டுக்கணும். ஸோ அந்த கவரை நம்ம டெய்லி துவைச்சிக்கலாம். ஸோ இந்த தலகாணி மாதிரி நீங்க வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கமும் நல்லா வரும் அண்ட் பாடி பெயினும் இல்லாம இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இது மாதிரியான அடுத்தடுத்த நிறைய ப்ராடக்ட் வந்து நம்ம review பண்ணுவோம். ஸோ முழுக்க முழுக்க உங்களோட சப்போர்ட் தேவை. Until then, tata, bye bye. இது Gowtham 360, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கௌதம். Thank you, bye.